தூத்துக்குடி அம்பேத்கர் நகரில் உள்ள தேவி ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் ஐம்பத்தி நாலு குத்து விளக்கு வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி நான்காவது வார்டு அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ளது தேவி ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் கோவில். இந்த கோவிலில் கொடை விழாவினை வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. திருக்கோவிலுக்கு தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஐம்பத்தி நான்கு குத்து விளக்குகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், நான்காவது வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் நாகேஸ்வரி, தேவேந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக கோவிலுக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.